டியர் டீச்சர்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு சமூகவியல் பாடத்திற்கான டெல்லி சுல்தானியம் அப்படின்ற பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TET paper ஒன்றுக்கும் பேப்பர் டூக்கும் இந்த பகுதியிலேருந்து அடிக்கடி வினாக்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் இந்த பகுதியை வந்து நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாம். இதை ஒரு கதை மாதிரி நம்ம கொண்டு போயிடலாம். சரியா? டெல்லி சுல்தானியம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வரைக்கும் இடைப்பட்ட பகுதி தான். இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐந்து வம்சங்கள் டெல்லியை வந்து ஆட்சி பண்ணுறாங்க. சரியா? அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அடிமை வம்சம், செகண்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கில்ஜி வம்சம், மூணாவது துக்ளக் வம்சம், நாலாவது சையது அரச வம்சம், ஐந்தாவது லோடி வம்சம். இந்த லோடி வம்சத்தோட டெல்லி சுல்தானியம் ஆட்சி முடிவுக்கு வருது. அதுக்கப்புறமேட்டு முகலாயர்கள் ஆட்சி தொடங்குது. சரியா? இப்போ இந்தியாவை வந்து பார்த்திங்கன்னா இந்து அரசர்கள் தான் ஆட்சி புரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் துருக்கி மற்றும் பாரசீகத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய அரசர்களான முகமது காசிம், முகமது கஜினி போன்றவங்க இந்தியா மீது படையெடுத்து இங்கே இருக்கிற செல்வத்தை கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க. அந்த வழிவகையில் வந்த முகமது கோரி இங்கே இந்தியாவில் ஆட்சியை கைப்பற்றணும் அப்படின்ற நோக்கத்தில் படையெடுத்து வராரு. மொதல் தடவை படையெடுத்து வரும்போது அதில் தோற்று போயிடுறாரு. மறுபடியும் படையெடுத்து வந்து இந்தியாவை கைப்பற்றுறாரு. தான் நேரடியாக ஆட்சி புரியாமல் தன்னோட இராணுவத்தில் அடிமையாக இருந்து இராணுவத்தில் பணிபுரிஞ்சிட்டு இருந்த குத்புதீன் ஐபக்கை இந்திய அரசமைப்பு பகுதியில் வந்து ஆட்சியில் வந்து அமர வைக்கிறாரு. சரியா? இந்த முகமது கோரி தன்னோட இராணுவத்தில் வந்து அடிமைகளை நல்ல விலைக்கு வாங்கி அவங்கள வந்து என்ன பண்ணுறாரு, தன்னோட படைகளை வச்சுருக்காரு. அப்படிப்பட்ட படைகளுக்கு பேர் வந்து பண்டகன் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதில் வழிவகை வந்தவர் தான் இந்த குத்புதீன் ஐபக். இவர் மாம்லுக் மரபை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணுறாரு, தன்னை இந்திய அரசாக அறிவித்துக் கொள்கிறார். இவர் வந்து மாம்லுக் அப்படின்றதுக்கு வந்து அடிமை என்று பொருள். சரியா? இவர் வந்து லாகூர்லேருந்து தன்னோட தலைநகரை டெல்லிக்கு மாற்றுறாரு. இது மட்டும் கிடையாது, இங்கே வந்து குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் அப்படின்ற மசூதியை கட்டுறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பழமையான மசூதி இந்த குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இவர் குதுப்மினாரில் வந்து கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டுறாரு. அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் தான் இவர் வந்து போலோ விளையாட்டில் ஆடும்போது குதிரையிலேருந்து விழுந்து இறந்து போயிடுறாரு. இவர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜிஸ்யா அப்படின்ற வரியை விதிக்கிறார். இந்த ஜிஸ்யா அப்படின்ற வரி வந்து அது வந்து இந்துக்களுக்கு மேல் திணிக்கப்பட்ட ஒரு வரி. இவங்க வந்து புனித பயணமாக வந்து காசி, ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும்போது அரசாங்கத்துக்கு வரி கட்டணும். இவருக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், குத்புதீன் ஐபக்கோட மகன் வந்து ஆரம்சா, அவர் வந்து ஆட்சிக்கு வரல. அதே சமயம் துருக்கிய பிரபுக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்டுமிஸை வந்து சுல்தானா தேர்வு செய்கிறாங்க.
இவர் காலகட்டத்தில் மங்கோலியர்கள் அதிகமாக இந்தியா மீது படையெடுத்து வராங்க. இந்த படையெடுப்பை வந்து தடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, இல்துமிஷ் வந்து நாற்பதின்மார் அப்படின்ற ஒரு குழுவை அமைக்கிறாரு. இந்த குழுவுக்கு பேர் வந்து சகல்கானி அப்படின்ற பேர். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மங்கிலியர்களை வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க. இவர் வந்து இராணுவத்தில் பணியாற்றுவங்களுக்கு சம்பளமாக கொடுக்காம அதுக்கு பதில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இடங்களாக கொடுக்குறாங்க. இந்த இடங்களுக்கு பேர் வந்து இக்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த வழங்கப்பட்ட நிலங்களை பெற்றவங்க பேர் இக்ததார் அல்லது முக்தி என அழைக்கப்பட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அவர் ஆட்சியில் இருந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறில் அவர் இறந்து போயிறாரு. இவர் பின்னாடி வந்து இவரோட மகள் வந்து ரஷ்யா வந்து என்ன பண்ணுறாங்க, ஆட்சிக்கு வராங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக திறமையான மன வலிமை மிக்க ஒரு வீராங்கனை. முதல் பெண் அரசி மற்றும் கடைசி அரசி இவங்க தான். இவங்க ஆட்சியில் வந்துட்டு இந்த துருக்கிய பிரபுக்களோட தலையீடுகள் அதிகமாக இருக்கனால இவங்க அவங்கள புறக்கணிச்சிட்டு இவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எத்தியோப்பிய அடிமையான ஜலாலுதீன் பாக் வந்து அதிகமாக வந்து கவனம் செலுத்துகிறாங்க. இதை பொறுக்க மாட்டாமல் துருக்கிய பிரபுக்கள் வந்து இவரோட சகோதரர் மூலமாகவே ரஷ்யாவை ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதில் ஒரு சதி திட்டம் தீட்டி கொல்லி கொன்று விடுறாங்க. ரஷ்யாவுக்கு அடுத்ததாக திறமையான அரசராக பால்பன் இருக்காரு. இவரோட காலம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும். இவர் தான் வந்து முத முதல்ல அந்த ஒற்றத்துறையை வந்து நிறுவுறாரு. சரியா? இது மட்டும் இல்லாமல் இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தனக்கு எதிராக கலகம் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தரையும் என்ன பண்ணுறார் அப்படின்னா கொல்லக்கூடிய தன்மையுடையவராக இருக்கார். இவர் தானாக எந்த போருக்கும் போகிறது கிடையாது. ஆனால் இவருக்கு எதிராக வந்து கலகம் சொல்கிறவங்களெல்லாம் கொல்லக்கூடிய தன்மையுடையவராக இருக்கார். இவர் செங்கிஸ்கான் பேரன் குலகுகான் அவரிடமிருந்து மங்கிலியர்கள் வந்து சக்லஜ் நதியை கடந்து படையெடுத்து வர மாட்டாங்க அப்படின்ற ஒரு உறுதிமொழியை வாங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் பாரசீகத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞனான அமீர் குஸ்ருவை வந்து இவர் ஆதரிக்கிறார். இவர் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழில் மரணம் அடைகிறாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமேட்டு இவர்கிட்ட படைத்தளபதியாக இருந்த ஜலாலுதீன் கில்ஜி அரச பிரதிநிதியாக பொறுப்பேற்றார். இந்த ஜலாலுதீன் கில்ஜி தான் பின்னாடி கில்ஜி வம்சத்தை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கார். இவருக்கு அப்புறமேட்டு கில்ஜி வம்சம் தோன்றுவிக்கப்படுகிறது. அடிமை வம்சம் முடிஞ்சதுலேருந்து கில்ஜி வம்சம் ஆரம்பிக்குது. இந்த கில்ஜி வம்சம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும் இவங்க ஆட்சி புரிகிறாங்க. இந்த ஜலாலுதீன் கில்ஜி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில் ஆட்சிக்கு வராரு. இவர் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு வரைக்கும் ஆட்சி புரிகிறார். ஜலாலுதீன் கில்ஜி காராவின் ஆளுநராக அலாவுதீன் கில்ஜியை நியமிக்கிறாரு. இந்த அலாவுதீன் கில்ஜி வந்து ஜலாலுதீன் கில்ஜியோட உடன் பிறந்தோரோட மகன் தான்.
இவர் வந்து அலாவுதீன் கில்ஜி ஒரு திறமையான போர் வீரராக இருக்கார். இவர் வந்து தேவகிரி மேலே படையெடுத்து யாதவ அரசர் ராமச்சந்திரனை தோற்கடிக்கிறாரு. இந்த மாதிரி அவர் திறமையான ஆளாக இருக்கிறனால இவர் என்ன பண்ணுறாருன்னா ஜலாலுதீன் கில்ஜியை நயமாக கொன்று ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டில் தன்னை வந்து என்ன பண்ணுறாருன்னா டெல்லியின் சுல்தானாக அறிவித்துக் கொள்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு இவர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கார். இந்த அலாவுதீன் கில்ஜி வந்து முக்கியமான ஒரு அரசர். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு வரைக்கும் இவர் ஆட்சி பண்ணுறாரு. இவரோட தலைமை தளபதி தான் மாலிக் கபூர். இந்த மாலிக் கபூர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வடக்கு பக்கத்தில் மட்டும் இல்லாமல் தெற்கு மதுரை வரைக்கும் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா படையெடுத்து வராரு. மதுரை மீது படையெடுத்த வருஷம் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து. மதுரை பாண்டியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அலாவுதீன் கில்ஜியோட ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. சித்தூரை வந்து இவர் சூறையாடுறாரு. ஆயிரத்தி முந்நூற்றி மூணாம் ஆண்டு சித்தூரை சூறையாடுறாரு. இந்த ராஜபுத்திரர்கள் வந்து ஒரு பழக்கம் வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, போரில் தோக்கிரமாக இருந்தால் ஆண்கள் வந்து போரில் வந்து போர்க்களத்தில் வந்து இறந்துறதும், பெண்கள் வந்து தங்களை தானே தீயிட்டு அழித்து கொள்வார்கள். இந்த முறைக்கு பேர் வந்து ஜவ்ஹர் அப்படின்ற முறை. சரியா? இது எதிர்நாட்டு மன்னர்கள்ட்ட நாங்கள் சிக்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த ஆண்கள் பெண்களும் இந்த முடிவை எடுப்பாங்க. இதை பத்மாவதி அப்படின்ற படத்தில் நம்ம பார்த்துருப்போம். இந்த அலாவுதீன் கில்ஜியோட வரலாறை காமிச்சிருப்பாங்க. இந்த அலாவுதீன் கில்ஜி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரி வசூல் பணியை வந்து இராணுவ அதிகாரம் ஒப்படைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கட்டாய உணவு தானிய கொள்முறையை அறிமுகப்படுத்துகிறாரு. இவர் ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறில் வந்து மரணம் அடைந்து விடுகிறாரு. இவருக்கு அடுத்தபடியாக ஆளுமையான அரசர் யாரும் இல்லாதனால இவரோட ஆட்சி முடிவுக்கு வருது. இதுக்கப்புறமேட்டு துக்ளக் வம்சம் ஆரம்பிக்குது. துக்ளக் வம்சம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாலு வரைக்கும் துக்ளக் வம்சம் செயல்படுது. இதில் முக்கியமான அரசர்கள் வந்து கியாசுதீன் துக்ளக். இவர் ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு வரைக்கும் ஆட்சி பண்ணுறாரு. அவருக்கு பின்னாடி முகமது பின் துக்ளக் வராரு, ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொன்று வரைக்கும். அவருக்கு அடுத்தபடியாக புரோஷா துக்ளக் வராரு. இவர் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு வரைக்கும் இவங்க ஆட்சி பண்ணுறாங்க. இந்த கியாசுதீன் துக்ளக் அப்படின்றவர் தான் என்ன பண்ணுறாருன்னா துக்ளக் வம்சத்தை நிறுவுறாரு. இவரோட மகன் பேர் ஜுனாகான். இவர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாராங்கல் அரசரான ருத்ரா வெற்றி கொண்டு பெருஞ்செல்வத்தை கொள்ளையடிக்கிறாரு. இந்த செல்வத்தை வச்சு தான் அவர் என்ன பண்ணுறாரு, டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துக்ளகாபாத் அப்படின்ற புதிய நகரை வந்து நியமிக்கிறாரு. இந்த ஜுனாகான் தான் தன்னோட பேரை வந்து முகமது பின் துக்ளக் அப்படின்ற மாற்றிட்டு அரியணையில் ஏறுறாரு. இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றுறாரு, தலைநகரை மாற்றுறாரு. இந்த தேவகிரியோட பேரை மாற்றுறாரு, தௌலதாபாத் அப்படின்ற பேரை மாற்றுறாரு. இவரோட ஆட்சி காலத்தில் மொராக்கோ நாட்டு பயணியான இபின் பதுதா இவரோட ஆட்சியை பற்றி சொல்லும்போது டெல்லி நகரானது மக்கள் நெருக்கமின்றி காணப்படுதா தன்னோட நூல் குறிப்பில் எழுதி வச்சிருக்காரு.
இவர் வந்து ஒரு பெரிய குழப்பவாதி. இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு திட்டத்தை கொண்டு வராரு, பின்னாடி அந்த திட்டத்தை உடனே டக்குன்னு மாற்றிடுவாராம். அந்த மாதிரி ஒரு குழப்பத்தன்மை உடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் தானியங்களை வந்து வரியாக பெற்றுக்கின்ற நேரத்தில் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, பணத்தை வந்து வசூல் வரி வரியாக வந்து வசூல் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி வந்து இவர்கிட்ட போதுமான இருப்பு இல்லாதனால செப்பு நாணயங்களை வந்து பணமாக வெளியிடுறாரு. ஆனால் என்ன அப்படின்னா, அது வீட்டுக்கு வீடு அவங்க ரெடி பண்ணுற கள்ள நாணயங்கள் வெளியிடுறதுனால இந்த இதை திருப்பி வாங்கிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு இவர் என்ன பண்ணுறாருங்கன்னா, இருபத்தஞ்சி வருஷம் ஆட்சி பண்ணி அதுக்கப்புறமேட்டு இவர் தன்னோட இதை முடிக்கிறாரு. துக்ளக்கு அப்புறமேட்டு பெரோஷா வந்து அவரோட இளைய சகோதரர் வந்து பெரோஷா வந்து அரியணை ஏறுறாரு. இவர் தான் ரொம்ப ஒரு நல்ல ஒரு அரசர் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காரு. ஏன் அப்படின்னா, இவர் போற விரும்பலை, மக்கள் நல்லா வாழணும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டவர். இவர் மதகுருமார்கள், ஞானிகள் போன்றவங்களோட அறிவுரையை கேட்டு அதன்படி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரோட ஆட்சியை நடத்துகிறாரு. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து விவசாய கடன்களை ரத்து பண்ணுறாரு, நீர்ப்பாசன வசதிகளை பெருக்கிறாரு, இஸ்லாமிய சட்டங்களால் அங்கீகரிக்கப்படாத வரிகளை ஃபுல்லாக ரத்து பண்ணுறாரு. அது மட்டும் கிடையாது, இவர் தனியாக ஒரு நான்கு நகரங்களை வந்து என்ன பண்ணுறாரு, நிர்மாணிக்கிறாரு. இவர் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டில் தனது எண்பத்தி மூணாவது வயதில் இவர் இயற்கை எய்துறாரு. இவரோட ஆட்சி காலம் வந்து ஒரு சிறப்பான ஆட்சி காலமாக இருந்தது. இவருக்கு அடுத்து பெரிய ஆட்கள் யாரும் இல்லாதனால சையது வம்சம் அடுத்து வராங்க. இந்த சையது வம்சத்தை தோற்று வச்சது வந்து கிசிர் கான் அப்படின்றவர் தோற்றுவிக்கிறாரு. அதில் முக்கியமான இன்னொரு மன்னர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அலாவுதீன் ஆலம் ஷா. இந்த சையது வம்சம் ஆயிரத்தி நானூற்றி பதினாலுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொன்று வரைக்கும் ஆட்சி பண்ணுறாங்க. இருந்தாலும் டெல்லி சுல்தானியம் பல சுதந்திர அரசுகளாக சிதறுண்டாலும் முகலாய படைப்பு வரைக்கும் தாக்கு பிடிக்குது. சரியா? அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கிசிர்கானுக்கு அடுத்து வந்து அலாவுதீன் ஆலம் ஷா அப்படின்றவர் அரச பொறுப்பேற்கிறாரு. இவர் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றில் தன்னோட பதவியை வந்து திறந்துட்டு அவர் ஒரு கிராமத்துக்கு எளிய வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக போயிடுறாரு. இந்த நேரத்தில் தான் வந்து சிக்கந்தின் ஆளுநராக இருந்த பகலுல் லோடி அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அடுத்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிறாரு. இந்த பகலுல் லோடி தான் லோடி வம்சத்தை தோற்றுவித்த மன்னனாக இருக்கார். இந்த லோடி வம்சத்தில் முக்கியமான அரசர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகலுல் லோடி மற்றும் சிக்கந்தர் லோடி, இப்ராஹிம் லோடி. லோடி வம்சம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொன்னுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு வரைக்கும் தன்னோட ஆட்சி அதிகாரத்தை செலுத்திட்டு இருக்காங்க. இவர் சிக்கந்தர் லோடி தலைநகரை வந்து எங்கே மாத்துறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ராவுக்கு மாத்துறாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமேட்டு அவரது மகன் இப்ராஹிம் லோடி வந்து அரச பதவி இருக்கிறாரு. இவர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பாபர் வந்து படையெடுத்து வந்து இவர் முதலாம் பானிபட் அப்படின்ற பானிபட் இடத்துல சண்டை போடும்போது இவர் தோற்று போயிறாரு. அதுக்கப்புறமேட்டு தான் லோடி வம்சம் முடிவுக்கு வந்து முகலாய வம்சம் ஆரம்பிக்குது. முகலாயர்களோட ஆட்சி காலம் ஆரம்பிக்குது.
அப்போ லோடி அந்த டெல்லி சுல்தானத்தோட கடைசி மன்னராக யார் இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்ராஹிம் லோடி கடைசி மன்னராக இருக்கார். இந்த டெல்லி சுல்தானத்தில் முக்கியமாக வந்து கட்டிடக்கலை பேசும் பொருளாக படைக்கப்பட்டது. அதில் முக்கியமாக வந்து குதுப்மினார் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த பழமையான மசூதியான குல்வந்த் உல் இஸ்லாம் மசூதி வந்து ரொம்ப ஃபேமஸானது. இதில் முக்கியமான தந்தை மகன் யாருன்னு பார்த்தோம்னா, குத்புதீன் ஐபக்கோட மகன் பேர் ஆரம் ஷா, இல்துமிஸோட மகன் பேர் ருக்தீன் பிரஷா, பால்பனோட மகன் பேர் கைகுபாத், கியாசு இந்த பகலூல் லோடியோட மகன் பேர் சிக்கந்தர் லோடி. இந்த ஐந்து வம்சங்களோட டெல்லி சுல்தானியம் ஆட்சி முடிவுக்கு வருது. ஸோ இந்த முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிவிட்டு குறிப்பிட்ட.